வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் பல தடவை வாரன் பஃபெட்டை பற்றி பேசியிருக்கிறேன். வாரன் பஃபெட்டோட ஒரு பெரிய கோட் எடுத்து இப்போ சொல்கிறேன். சாதாரண சக்ஸஸ்ஃபுல் பீப்புளுக்கும் எக்ஸ்ட்ராடினரி சக்ஸஸ்ஃபுல் பீப்புளுக்கும் என்ன வித்தியாசங்கிறது ஒரு வாட்டி பஃபெட்டை கேட்டாங்க. பஃபெட் என்ன சொன்னார்னா, ரியலி சக்ஸஸ்ஃபுல் பீப்புளுக்கு வந்து எல்லாத்துக்கும் No சொல்ல தெரியணும், ஆல்மோஸ்ட் எவ்ரி திங்க்கு No சொல்ல தெரியணும் அப்படிங்கிறத சொல்கிறார். எதுக்கு No சொல்லணும், எதுக்கு எஸ் சொல்லணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். நிறைய பேர் எல்லாத்துக்கும் எஸ் சொல்லிடுவாங்க, இன்க்ளூடிங் மீ. எவ்வளோத்துக்கு நீங்கள் No சொல்கிறீங்கிறது தான் எக்ஸ்ட்ராடினர்லி இம்பார்ட்டண்ட். ஸோ எதுக்கு எஸ் எதுக்கு நோன்னு சொல்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை நம்மளை கைட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு சில காக்னேட்டிவ் பயசஸ் இருக்குது. காக்னேட்டிவ்னா பிரெயின் ஃபங்க்ஷனிங். இந்த காக்னேட்டிவ் நம்மளுக்கு தெரியாமையே அந்த பயசஸ் நம்மளை ஆப்ரேட் பண்ண முடியும். இந்த காக்னேட்டிவ் பயசஸில் உங்கள் கேரியரையே மேக் ஆர் பிரேக் பண்ணிடும். இது மாதிரி பிரேக் பண்ண மேக் ஆர் பிரேக்கில் அடுத்த 2 நாளைக்கு ஒரு 6லேருந்து 7 காக்னேட்டிவ் பயசஸ் எடுத்து உங்கள்கிட்ட தொகுத்து பேசலான்னு நினச்சேன். First sunk cost fallacy. அதாவது என்ன பண்ணிட்டோம்னா, சில டைம்ஸ் நம்ம ஒரு பேட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோன்னு வைங்க, நம்மளுக்கே தெரியும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பேடுன்னு. நம்ம வந்து லாஸஸை கட் பண்ணிவிட்டு வெளில வர மாட்டோம். நார்மலாக இது ஸ்டாக் மார்க்கெட்டில் நடக்கும். ஃபஸ்ட்டு ட்ரேடிங் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. ஒரு புரோக்கர் சொன்னாங்க, 50 ரூபாய்க்கு ஒரு ஸ்டாக்கை வாங்கி 100 ரூபாய்க்கு போகும்னு நினைப்போம். அது 100 ரூபாய்க்கு போகாமல் 50 ரூபாங்கிறது 25 ரூபாய்க்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. உடனே நம்ம இன்னும் வாங்கி ஆவரேஜ் பண்ணுறோம். நீங்கள் வாங்கினதோ ட்ரேடுக்கு பண்ணுறதோ ஆவரேஜ். அதாவது ஒன்று தப்பு பண்ணிட்டோன்னு தெரிஞ்சதுன்னு வைங்க, இமீடியட்டாக எவ்வளோ சீக்கிரம் அதுலேருந்து வெளில வர முடியுங்கிறது தான் முக்கியம். எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வெளில வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நல்லது. ஸோ இப்போ சப்போஸ் நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு வைங்க, அந்த பிஸ்னஸ் மோசமாக போகிறதுன்னு தெரிஞ்சால் எவ்வளோ சீக்கிரம் I cut my losses and come out of that business, எனக்கு அவ்வளோ தூரம் நல்லது. இல்லை நான் இன்னும் கொஞ்சம் அதிலேயே இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருப்பேன் அப்படின்னா நீங்கள் வந்து நிச்சயமாக லைஃப் லாங்கில் you are setting up for failure. குயிக்காக எல்லாரும் தப்பான டிசிஷன் எடுக்கிறதுங்கிறது இயல்பு. But how soon you cut your லாஸஸ்ங்கிறது தான் இம்பார்ட்டண்ட். ஸோ எது நீங்கள் சங்க் காஸ்ட் ஃபேலசி, எது மார்க்கெட்டில் நீங்கள் டேர்ன் அரவுண்ட் பண்ண முடியுங்கிறது உங்களுக்கு பக்காவாக தெரியும். ஸோ ஒன்ஸ் சங்க் காஸ்ட் ஃபேலசிங்கிறது நீங்கள் கரெக்டான டைமில் எக்ஸிட் பண்ணலைன்னா தென் கூடிய சீக்கிரம் நிறைய சொத்தை விற்று தான் நீங்கள் எக்ஸிட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு குயிக்காகவே எவ்வளோ குயிக்காக ஒரு பேட் டெசிஷன்லேருந்து எக்ஸிட் ஆக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் எக்ஸிட் ஆனீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இதை நம்ம சங்க் காஸ்ட் ஃபேலசி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது கான்ஃபிடென்ஸ் இருக்கணும், ஓவர் கான்ஃபிடென்ஸ் இருக்கக்கூடாது. இந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ் பயஸை உங்களை சுற்றி நிறைய நீங்கள் பார்ப்பீங்க. சில பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பான், எனக்கே எல்லா விஷயமும் தெரியும்பா. எல்லாமே உனக்கே தெரியும்னா தென் அது சறுக்கிறதுக்கு முதல் வழி. சம்டைம்ஸ் காலம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும், நேரம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். நேரம் காலம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும்போது then rising tide lifts every ஒன்பாங்க. நம்ம உங்களையும் சேர்த்து தூக்கிட்டு போயிடும். நம்மளை வந்து ரைசிங் டைடு லிஃப்ட் பண்ணுதுன்னு நினச்சிட்டு இல்லாமல் நான் புத்திசாலி, அதிபுத்திசாலி, என்னோடய ட்ரெண்டுக்கு அகென்ஸ்டாக நான் க்ரோ ஆகியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களை காணாமல் போயிடும். இந்த ரைசிங் ட்ரெண்டுங்கிறது உங்களை அடித்து தூக்கிட்டு போகிற மாதிரி ட்ரெண்டு மாறிடுச்சுன்னா நீங்கள் அட்ரஸே காணாமல் போயிடுவீங்க. இது நான் பார்த்தது 2004லேருந்து 2014 வரைக்கும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தவங்க சடனாக 2012க்கு அப்புறம் சுச்சுவேஷன் மாறின அப்புறம் ஆல்மோஸ்ட் பேங்க்ரப்சிட்ட போயிட்டாங்க. இது எஸ்பெஷலி நிறைய சின்ன சின்ன பில்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்கள நான் இன் அண்ட் அரவுண்ட் மெட்ராஸ் பார்த்துருக்குறேன். 2000 பிகினிங்கில் ஆரம்பித்து 2012-13 வரைக்கும் ஒரு மேசிவ் ரியல் எஸ்டேட் பூம் தமிழ்நாட்டில் இருந்தது, இந்தியாவிலையும் இருந்தது. மெட்ராஸில் பல ஏரியாவில் பல ப்ராப்பர்ட்டி 6 மடங்கு 7 மடங்கு ஏறிச்சு. அந்த பூம் கரெக்டாக ஒரு 12ல் ஸ்பட்டர் ஆகி 14ல் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி சின்ன பில்டர் கட்டி விற்காத ஃப்ளாட்டு பல விஷயங்களில் இருக்குது, பல கோடி லட்சங்களில் இருக்குது மெட்ராஸில் மட்டும். இது வந்து தான் ஓவர் கான்ஃபிடென்ஸ் பயஸுங்கிறது. ஓவராலாக எக்கனாமிக் சுச்சுவேஷன் உங்களுக்கு கண்டியூசிவாக இருந்தபோது நீங்கள் டிசிஷன் எடுக்கிறீங்க. இந்த எக்கனாமிக் சுச்சுவேஷன் எனக்கு கண்டியூசிவாக இருந்ததுன்னு டிசிஷன் நீங்கள் எடுக்காமல், நான் தான் எல்லா திறமைக்கும் இருக்கேன், என் திறமை என்னோடய திறமை தான் என்னை இவ்வளோ தூரம் இப்போ கொண்டு வந்திருக்கு, அதனால் எப்படியும் நான் ஜெயிப்பேன்னு நினச்சி எடுத்து மாட்டினவங்களை எனக்கு பல பேர் தெரியும். எஸ்பெஷலி இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில், அது மாதிரி ரெஸ்டாரண்ட்டு, இது மாதிரி பல இடத்துல நான் பார்த்துருக்குறேன். எப்போதும் ஹம்பிளாக இருங்க, தரையில் நடுங்க. சக்ஸஸ்ஸுங்கிறது எப்போ வேணால் மாறிடலாம். அதனால் தரையில் நடுங்க. உங்கள் கான்ஃபிடென்ஸை வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் விட்டுறாதீங்க. கான்ஃபிடென்ஸுங்கிறது நம்மளுக்கு எவிடன்ஸ் பேக்டாக வரணும். எவிடன்ஸ் பேக் பண்ணலைன்னா கான்ஃபிடென்ஸு இருக்கக்கூடாது. இப்போ வந்து நிறைய பேர் என்கிட்ட ரியல் எஸ்டேட்டை பற்றி பேசுவாங்க. ரியல் எஸ்டேட்டு நான் இன்வெஸ்ட் பண்ணேன், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பேசுவாங்க. எங்கேயோ எவன் வாங்கினானோ விற்றான், அப்படி பண்ணான் இப்படி பண்ணான்னு. எனக்கு ப்ராடாக எக்கனாமிக் எவிடன்ஸ் இல்லைன்னா என்னால் நம்ப முடியாது. இப்போ நீங்கள் விற்கிற ஃப்ளாட் எல்லாமே 2 கோடி 1 கோடின்னு சிட்டிக்குள்ளே விற்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இருக்கிற எவிடன்ஸில் இந்தியாவில் ரொம்ப ஃபியூ சுருக்கமான பேருக்கு தான் ஒரு மாதம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற எல்லா ஃப்ளாட்டுமே மாதம் 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்க விற்கிற ஃப்ளாட்டு. அவங்க எவ்வளோ பேர் தான் ஃப்ளாட் வாங்கிட முடியும்? இந்த 50-60 லட்சத்துக்கு இருக்கிற ஃப்ளாட்டெல்லாம் ஊருக்கு வெளில எங்கேயோ இருக்குது. அங்கேருந்து வேலைக்கு வந்துட்டு வேலைக்கு போகணுன்னு நினச்சா கூட அவங்களால பண்ண முடியாது. அதனால் ரியல் எஸ்டேட் பக்கம் நான் போகிறது கிடையாது. எனக்கு கான்ட்ரரியாக எவிடன்ஸ் வந்தால் போதும். இப்போது நான் போய் ஒரு ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்டில் இன்வெஸ்ட் பண்ணி தப்பாக மாட்டிக்கிறதுக்கு பதிலாக அது டைப் 1 எரர். நான் இந்துவில் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தேன். அது டைப் 1 எரர் பண்ணுறது ஐ டூ மைண்ட், ஏன்னா நான் போண்டி ஆகிடுவேன். டைப் 2 எரர் நான் வந்து ரியல் எஸ்டேட் இல்லைன்னு சொல்லிடலாம். ஆனால் ஆக்சுவலாக ரியல் எஸ்டேட் இருக்குன்னு வைங்க பூமி. என்ன எனக்கு ஒரு 2 லாபம் பண்ணுற சான்ஸ் தான் மிஸ் ஆச்சு, நான் போண்டி ஆகிடுவேன். So I rather do type 2 error than type 1 error. Type 1 error இப்போ எனக்கு எவிடன்ஸே இல்லாமல் நான் ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டில் குதிக்கிறது. டைப் 2 எரருங்கிறது இதை கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டு போப்பா ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு. அப்படியே எனக்கு 4 ஃப்ளாட்டை நான் ஃப்ளிப் பண்ணாமல் போய் எனக்கு நஷ்டம் ஆனாலும் பெருசாக என் கேபிட்டல் கையை விட்டு போகாது, இருக்கிற பணம் இருக்கிறது. அதனால் எவிடன்ஸ் இல்லாமல் எதுலையாவது கை வைக்கிறதுங்கிறது தான் ஓவர் கான்ஃபிடென்ஸ். உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தது, அதில் நீங்கள் சூப்பராக பண்ணீங்கன்னா வெரி குட். ஆனால் சுச்சுவேஷன் மாறிடுச்சுன்னு வைங்க, நம்மளை காணாமல் போயிடும். அதனால் எதனால் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தீங்கன்னு ப்ரூஃப் தெரியாமல் காலை உள்ளே விடாதீங்க. ஆழம் தெரியாமல் கால் விட்டிங்கன்னா மூழ்கி போயிடுவீங்க. ஹார்வர்ட் மேக்ஸ் ஒரு இடத்துல சொல்லுவான், beware of a man who sunk while crossing a stream of average 5 feet. அதாவது ஒரு 6 அடி மனுஷன், ஸ்விம்மிங் தெரியாதவன், ஆவரேஜாக ஒரு சின்ன ஆறில் 5 அடி ஆவரேஜாக இருக்கிற ஹைட்டில் கீழே விழுந்து மூழ்கிட்டாங்க. ஆவரேஜ் தான் 5 அடி, டீப்பஸ்ட் பாயிண்ட் 7 அடியாக இருக்கலாம், 8 அடியாக இருக்கலாம். அந்த 6 அடி இருக்கிறவன் 8 அடியில் வந்து நீஞ்ச தரலன்னா மூழ்கி தான் போவான். உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்கலாம், ஆனால் அது எவிடன்ஸ் பேஸ்டு கான்ஃபிடென்ஸாக இருக்கணும். உங்களை மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக ஒரு நாளைக்கு கவுந்துருவீங்க. அதனால் இந்த 2 பயசை பண்ணாமல் இருங்க. வாழ்க்கையில் பீஸ்ஃபுல்லாக இருங்க.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.